வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டு மோதல், போலீசாரினால் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர். கனடாவிலிருந்து இலங்கை வந்தவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அதிரடியாக கைது. யாழ் நூலகத்தை எரித்த அமைச்சரவையில் ரணில், அம்பலப்படுத்திய அரசாங்கம். செம்மணி மனித புதைகுழிகளிலிருந்து மீட்கப்பட்ட இரும்பு உருண்டைகள். ஈரான் கடல் பகுதிக்குள் அமெரிக்க போர்க்கப்பல் அத்துமீறியதால் பதற்றம்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கொழும்பு தெஹிவளை ரயில் நிலையத்துக்கு அருகில் கடந்த 18ஆம் தேதி காலை நபரொருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் இன்று காலை சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளார். சிறப்பு அதிரடி படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் அவர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை 4:30 மணியளவில் ஹெந்தல்லாவிட்ட பகலகம ககதுடுவ பகுதியில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட வீட்டை போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் குழு ஆய்வு செய்தனர். அங்கு மறைத்திருந்த சந்தேக நபர் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளும் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் உயிரிழந்துள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 40 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பயணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நாட்டுக்குள் நுழைய முயன்ற போது விமான நிலைய சுங்க போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவால் இன்று காலை அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கனடாவின் ஒன்டோரியோவை சேர்ந்த 52 வயதுடையவர் என தெரியவந்துள்ளது. அவர் கனடாவிலிருந்து கட்டார் தோஹாவிற்கு போதைப்பொருள் கொண்டு வந்துள்ளார். அவர் 12 கிலோகிராம் 196 கிராம் ஹஷிஸ் மற்றும் 5 கிலோகிராம் 298 கிராம் கோகைனை இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரும் அவர் கொண்டு வந்த போதைப் பொருளும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள சுங்க போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட உள்ளன. யாழ்ப்பாணம் நூலகத்தை எரித்த மற்றும் கருப்பு ஜூலையை உருவாக்கிய அமைச்சரவையில் இருந்தவர்களில் ரணில் விக்ரமசிங்க மட்டுமே இப்போது இருக்கிறார் என்று சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற கல்வி மறுசீரமைப்பு தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தில் உரையாற்றுகையிலே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கை தொடர்பில் கதைக்கும் போது வெள்ளை பத்திரிகை தொடர்பில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. அந்த பெயரை கூறும்போது எமக்கு பயம் வருகிறது. 1981இல் ரணில் விக்ரமசிங்கவால் கொண்டுவரப்பட்ட வெள்ளை பத்திரிகையின் நோக்கம் முழுமையாக கருமையானது. அந்த வெள்ளை பத்திரிகை மூலம் கருப்பு வேலை திட்டங்களை கொண்டு வந்த ரணில் போன்றோரே யாழ்ப்பாண நூலகத்துக்கு தீ வைத்தனர். கருப்பு ஜூலையையும் ஏற்படுத்தினர். இப்போது அறகலிய வழக்கிலும் ரணில் தோல்வியடைந்துள்ளார். கருப்பு ஜூலையை உருவாக்கி அப்போதைய அமைச்சரவையில் இருந்தவர்களில் தற்போதுள்ள ஒருவர் ரணில் விக்ரமசிங்க மாத்திரமாகும் என தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து நேற்றைய தினம் வியாழக்கிழமை 3 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் சிறிய போத்தலும் சிறிய இரும்பு உருண்டைகள் சிலவும் மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி பகுதியில் நீதிமன்றினால் அடையாளப்படுத்தப்பட்ட மனித புதைகுழிகளில் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாம் கட்ட பணிகளுக்காக 45 நாட்கள் நீதிமன்றத்தினால் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் 19வது நாளாக முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது 2 மனித புதைகுழிகளிலிருந்தும் 9 எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. ஈரான் கடல் பகுதிக்குள் அமெரிக்க போர்க்கப்பல் அத்துமீறியதாக ஈரான் தெரிவித்துள்ளமை இரு நாடுகளுக்கு இடையில் பதற்றத்தை உருவாக்கியுள்ளது. இது தொடர்பாக ஈரான் அரசு தொலைக்காட்சியில் தெரிவிக்கையில், ஓமன் வளைகுடா பகுதியில் ஈரான் கடல்வழி பகுதிக்குள் அமெரிக்க போர்க்கப்பலான USS பிரிட்ஜெலாட்ஸ் அத்துமீறி நுழைய முயன்றது. இதனை அடுத்து ஈரானிய படையைச் சேர்ந்த உலங்கு வானூர்தி ஒன்று புறப்பட்டு சென்று அமெரிக்க போர்க்கப்பலை எதிர்கொண்டது. அந்த உலங்கு வானூர்தி அமெரிக்க கப்பலின் மீது நேரடியாக பறந்து சென்றது. ஈரான் கடல் பகுதியிலிருந்து விலகிச் செல்ல எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. அப்போது ஈரான் உலங்கு வானூர்தி அந்த பகுதியை விட்டுச் செல்லவில்லை என்றால் அதனை இலக்காக கொள்ள வேண்டியிருக்கும் என அமெரிக்க கப்பலிலிருந்து அச்சுறுத்தல் விடப்பட்டது. இதற்கு பதிலளித்த ஈரான் விமான பாதுகாப்பு படையினர் அந்த உலங்கு வானூர்தி ஒருங்கிணைந்த வான் பாதுகாப்பு திட்ட முழு பாதுகாப்பின் கீழ் உள்ளது என தெரிவித்தது. இறுதியாக அமெரிக்க கப்பல் தெற்கு நோக்கி பின்வாங்கி சென்றது என தெரிவித்தது. தொடர்ந்து மக்களின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.